அனைவருக்கும் வணக்கம். சீமான் கதை முடிஞ்சது, விஜயலட்சுமி கொடுத்த புகார் அப்படின்னு சொல்லி பல கட்ட செய்திகளை ஊடகங்களை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா உண்மையான சம்பவம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி பிடிக்காம இந்த திராவிட கும்பல் தான் விஜயலட்சுமி போன்றவர்களை ஏவி தொடர்ச்சியாக சீமான் அவர்களுடைய அவப்பெயரை ஏற்படுத்தணுங்காண்டி இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனா இப்ப சமீபத்துல விஜய் டிவியில் நடிக்கக்கூடிய சீரியல் ஆக்டர் ரிஹானா என்கின்றவர்கள் ஒரு பேட்டி ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில அவங்க தெளிவான முறையில் ஒண்ணு சொல்றாங்க,
தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி வாழ்க்கை கொடுக்க முடியும்? நாங்கள் டிச நவம்பர் மாதங்க அவனும் நானும் ஒன்றா போயிட்டுருக்கோம் காரில். அப்போ சீமான் சார் அது விஜயலட்சுமி மேட்ரு வந்தது இல்லைங்க. அப்போது இந்த ஸ்பீக்கர் போட்டுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு டார்கெட் அவன் போடுறான். என்னன்னா, இந்த விஜயலட்சுமி மேட்ரை வந்து எவ்வளோ வந்து கமெண்ட்டு, அந்த மீம்ஸு, இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் ஸ்கெட்ச் போடுறான். இல்லை கான்கால் வேலை மூணு பேர் வந்து கான்காலில், அந்த விஜயலட்சுமி அவங்கெல்லாம் கிடையாது அந்த லைனில். இவன் கான்காலில் எடுத்துட்டு என்னெல்லாம் பண்ணணும்னு டார்கெட் பண்ணுறது. ஒருத்தவங்க ஃப்ரேமில் இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரேம்லேருந்து டீஃப்ரேம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் மெத்தட் பண்ணணுமோ அதெல்லாம். ரெண்டாவது அவனுக்கு என்ன டார்கெட் தெரியுமா, எவ்வளோ பணம் தெரியுமா, அவனுக்கு எண்பது லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக மேட்ரு நடக்குதாங்க. அங்கே என்ன சீமான் சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவர் சீமான் சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு பேரம் பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணா பண்ணால் உனக்கு ஒரு எண்பது லட்ச ரூபாய் வரும் அப்படின்ட்டு. அந்த எண்பது லட்ச ரூபாயில் அறுபது லட்ச ரூபாய் எனக்கு ஃப்ளாட் வாங்கி கொடுப்பானா, பத்து லட்ச ரூபாய் வந்து இன்டர்வியூ பண்ணுவானா, இது இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அப்போ நாம் நம்பகத்தனமாக இருக்க கூட அவன் கூட ட்ராவல் பண்ணிட்டு இதனால் அவன் அவன் லவ் லவ் அஃபெக்ஷன்ற பேரில் இந்த மாதிரிலாம் டார்கெட் பண்ணுறது. கொக்கைன்னு அவன் வீட்டில் கொக்கைன் இருக்கும், இந்த பிளாக்ல வந்து விற்கிற அந்த அந்த இது சரக்கு, அந்த இதெல்லாம் ட்ரக்ஸ் எல்லாம் எல்லாமே வச்சுட்டு இருப்பான். அவன் அவன் வீட்டில் பொண்ணுங்க எப்பவுமே ஸ்டாக்காக இருக்குங்க. கேட்டால் பொண்ணுன்வா, தங்கச்சின்வா, அக்கான்வா. ஒரு இலங்கையிலேருந்து ஒரு பொண்ணை கூட்டு வந்து வீட்டில் அஞ்சாறு வருஷமாக தங்க வச்சுருக்கான். ஆனால் அவன்கிட்ட ஐடென்டிஃபையே இல்லை, ஒரு பேன் கார்டு, ஆதார் கார்டு எதுவும்.
ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஒரு மூணு பேர் சேர்ந்த ஒருத்தங்க பேசுறாங்க கான்பரன்ஸ்ல, பேசி சீமானவர்களுடைய பெயரை கெடுப்பதற்காண்டி, யாரெல்லாம் புகழ் பெற்று இருக்காங்களோ அவங்க பெயரை கெடுப்பதற்காண்டி கிட்டத்தட்ட எண்பது லட்சம் ரூபாய் பேரம் பேசுறாங்க. யோசிச்சு பாருங்க, எண்பது லட்சம் ரூபாய் ஒரு டீமுக்கு கொடுக்குறாங்கன்னா அப்போ சீமான் நாளை கைதாக போகிறார். விஜயலட்சுமி கொடுத்த புகார், விஜயலட்சுமி சீமானுக்காக போட்ட வீடியோ சொல்லி எத்தனை பேர் எவ்வளவு வீடியோ பதிவிடுறாங்க. அப்ப நமக்கு இதை தெரிய வேண்டிய விஷயம் என்ன பாத்துக்கிட்டீங்கன்னா, இத்தனை பேருமே விஜயலட்சுமிக்கு உண்மை கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் கண்டி போராடவே இல்லை. விஜயலட்சுமி என்கின்ற சொல்லக்கூடிய குற்றச்சாட்டிற்கு இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அது பணம் சம்பாதிக்கிறாங்க. விஜயலட்சுமி வீடியோ போட்டாங்கன்னா இவங்களுக்கு பெரிய குதூகலமாக இருக்கு. விஜயலட்சுமி வச்சு எப்படிலாம் தமிழ்நாட்டுல பணம் சம்பாதிக்கலாம். காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்களுடைய அரசியலும் திமுகவுக்கு என்ன செய்ய முடியல, எதிர்க்க முடியல.
எதிர்த்து களத்தில் நிக்க முடியல. அப்போ ஒரு டிஃபமேஷனை தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு அலிகேஷன் வச்சுக்கிட்டே இருப்போம், விஜயலட்சுமி விஜயலட்சுமி seemma vijayalakshmi பரப்பி வரும்னு சொல்லி ஒரு ஒட்டு திண்ணிகள் காசுக்கு வேலை பார்க்கக்கூடியவங்க. உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க, ஒரு எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு. இந்த வீடியோ பேசுறவங்க தெரியுமா, அயோக்கிய பசங்க, இந்த அயோக்கியர்களுக்கும் குடும்பம் இருக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டுல பெண்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு தூரத்தை கீழ்த்தரமாக இறங்கி பேச முடியுமோ, எவ்வளவு தூரத்திற்கு அடிமட்டத்துக்கு நிக்க முடியுமோ, அவ்வளவு தூரத்துக்கு கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி இணையதளத்துல சீமானுக்கு எதிராக ஒரு நெரட்டிவ் செட் பண்ணிட்டே போறாங்க. சீமான் பாருங்க அந்த தப்பு பண்ணிட்டாருங்க, சீமானுக்கு எதிராக விஜயலட்சுமி புதுசா வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க, எனக்கு நீதி தான் வேணும்னு சொல்லி ஒரு நாலு நாளைக்கு முன்ன குட்டி கூட மதுரை ஹைகோர்ட்ல வந்து விஜயலட்சுமி பேசினாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி ஏன் பரப்புறாங்கன்னா, இவர்களுக்கு ஒரு இந்த கட்சிகள் நல்ல பல்கா ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கு. ஆனா சீமான் தெளிவா சொன்னாங்க, சமீபத்துல கூட ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க, ரொம்ப பொங்கி எழுதுறீங்க நீங்க எல்லாருமே, முத்தாரெல்லாம் பொங்கி எழுதுறாரு, நான் வந்து ஒண்ணும் இல்லை, நீ ஊரா விட்டு பொம்பளை ஏன் பேசிட்டு இருக்க, உங்க வீட்டுல பொம்பளை இருக்கலாம், அந்த பொம்பளை நீ பேசு, நான் ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்களா. அதெல்லாம் வந்து எப்படின்னா, இவங்களுக்கு வந்தா ரத்தம், விஜயலட்சுமி வச்சு பணம் சம்பாதிக்கும் நினைக்கிறாங்களே தவிர அதை தாண்டி இங்க எதுவுமே கிடையாது. எவ்வளவு தூரம் மோசமான அரசியல் தமிழ்நாட்டுல இருக்குன்னு பாத்துக்கணும். உண்மையிலேயே அந்த அம்மா சொல்றதை பார்க்கும்போது ஒரு ஒரு டீம், அதாவது இவன் யாருன்னே தெரியல, இந்த அம்மா ஒரு சீரியல் ஆக்டர், இந்த அம்மாவுக்கு எண்பது லட்சம் பணம் கிடைக்குமா, அந்த எண்பது லட்சம் பணத்தை வச்சு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடுத்தது உனக்கு அறுபது லட்சத்துக்குன்னு சொல்லி அந்த அழகர்சாமிங்கிற ஒருத்தன் பதிவிடுறான். யாரு? அந்த அம்மாவை கல்யாணம் பண்ண ஒருத்தன். அது அந்த கழுதுக்குள்ள நம்ம போவான்னா அந்த அந்த அம்மாவுக்கும் அவனுக்குள்ள பிரச்சனை, இவன் அவனை ஏமாத்த சொல்லி அந்த அம்மா என்ன ஏமாத்த சொல்லி அது நமக்கு தேவையே கிடையாது. ஆனா இங்க என்ன அரசியல் நடக்குன்னு பாருங்க, எப்படி கட்டமைக்க பாருங்க, ஊருக்குள்ள மக்கள் கிட்ட எப்படி கட்டமைக்க பாருங்க, இணையதளத்தை வச்சுக்கிட்டு இந்த இந்த வேலை பார்க்கறதுக்கு ரோட்ல நிக்க வேண்டியதானே, நடு ரோட்ல. அப்படி பணம் வேணும், அப்படி சம்பாதிக்கணும், அப்படி குடும்பத்தை முன்னேற்ற நினைக்கக்கூடியவங்க ரோட்டுக்கு போ, ரோட்ல போய் நில்லு, நீனு அந்த வேலையை பார்த்துக்க வேண்டியதானே, உட்கார்ந்து நல்லா சம்பாதிக்கலாமே. எவ்வளவு எவ்வளவு மோசமான, நம்ம இந்த வார்த்தை சொல்லக்கூடாது, ஆனா சொல்ற அளவுக்கு இவங்க வைக்கிறாங்க நம்மளை. நமக்கு உண்மை இந்த வார்த்தையை வெறுக்கிறோம். காசு கிடைக்கும் கண்டி ஒரு சாதாரண ஒருத்தங்க, அந்த அம்மா யாருன்னு தெரியல, அந்த அழகர்சாமிங்கிற எவன் தெரியல, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா அவனுக்கே எண்பது லட்சம் நமக்கு வருது. சீமான பேச எண்பது லட்சம். அப்ப தொடர்ச்சியாக பேசக்கூடிய அந்த அல்லக்கை முண்டங்களுக்கு எவ்வளவு ரூபா போகும், எத்தனை லட்சம் போகும், எப்படி சம்பாதிக்காங்கன்னு பாத்துக்கோங்க. அவ்வளவு அப்படி ஒருத்தங்களை வந்து அவமானப்படுத்தி அவன் குடும்பத்தை இழிவுபடுத்தி அதுக்கு ஒரு பெண்ணை வச்சு கொச்சப்படுத்தி அப்படி இப்படி சம்பாதிக்கிறீங்க. அப்படி சோறு திங்கணுமா, அப்படி வயிறு வளர்க்கணுமா? என்ன விஜயலட்சுமி வெளியூர்ல இருந்து வீடியோ போட்டா போதும், உடனே தமிழ்நாட்டுல வந்து பரப்புறது காரணம் தெரியுமா? இந்த காசு தான். சீமானுடைய வளர்ச்சியை தடுக்க முடியல.
அவரை எடுத்து வைக்கிற தத்துவத்தை நிப்பாட்ட முடியல, பேசிக்கிட்டே இருக்காரு. இந்த திமுக பெரிய இடியா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப அவருக்கு இருக்க ஒரு வீக்னஸா ஒருத்தர் விஜயலட்சுமி ஒரு அம்மா புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த அம்மா வச்சு நம்ம பேசுவோம், தமிழ்நாட்டை பேசும் பொருளை ஆக்குவோம். அது எப்படி தேர்தல் முழுக்க வருது, தேர்தல் முழுக்க விஜயலட்சுமி வந்து நின்றுவாங்க, விஜயலட்சுமி வச்சு அவதூறு பரப்புவாங்க. இந்த இந்த மானகட்ட பழப்பு பழைக்கிறதுக்கு உண்மையிலேயே கீழ்த்தரமான வேலை இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியிலிருந்து ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா எந்த பின்புலமும் கிடையாது சீமான் அவர்களுக்கு. ஒரு ஒரு இயக்குனராக இருந்தார். இயக்குனர்ல பெரிய அளவு பேசும் பொருளாகவும் கிடையாது. ஒரு இயக்குனராக வந்தார். அவரா பேசி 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 பேசிதான் இந்த அரசியல் உருவாக்குறார். சீமானை கண்டு மூன்றாவது அணி நான்காவது அணி சொல்றதுக்கே பயப்படக்கூடிய குணசேகரன் அவர்கள் நான்காவது அணி கிடையவே கிடையாதுன்னு சொல்றாரு. அப்புறம் நீங்க வந்து ஆஹ் பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாட்டை போட்டி அவங்க நீங்க சொல்ல முடியுமா? அப்படி இப்படின்னு பல கேள்வி கேட்கக்கூடியவர். அப்ப சீமானுக்கு எதிராக அவருக்கு குற்றச்சாட்டை மட்டும் உடனே உடனே பதிவு விடுறீங்க நீங்க. சீமான் ஒரு ஆளே கிடையாதுல, அவர் போட்டி போடுறதுக்கு ஏத்திக்கிட்டே முடியாதுன்னு சொல்றீங்களா? அப்ப சீமானுக்கு எதிராக விஜயலட்சுமி வீடியோ போட்டு முதல்ல சன் நியூஸ்ல வெளியே வருது. ஏன்? எதுக்கு? எதுக்கு இந்த புகாரை வந்து மக்கள் கிட்ட போய் திணிச்சுக்கிட்டே இருக்கணும், இது பேசும்போது வச்சுக்கிட்டே இருக்கணும். அதை தாண்டி எதுவுமே கிடையாது. உண்மையிலே சொல்றேங்க, இந்த இவ்வளவு இவங்கள மாதிரி ஒரு மட்டமான அரசியல், ஒரு மட்டமான ஒரு ஒரு யூடியூப்ல பேசக்கூடியவங்களை நீங்க பார்க்கவே முடியாது. நம்ம பேசுறோம்னா நம்ம நம்ம மனசுல கூட ஆதங்கத்தை பேசுவோம். அங்க ஒரு அநீதி நடந்திருக்கு, அஜித்துக்குமார் அநீதி நடந்திருக்கு, அஜித்துக்குமாருக்காக நம்ம பேசுவோம். ரிதன்யாக்கு அநீதி நடந்திருக்கு, ரிதன்யாக்காக நம்ம பேசுவோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு அநீதி நடந்திருக்கு, அந்த பெண்ணுக்காக நம்ம பேசுவோம். நமக்காக யாரும் பேமெண்ட் கொடுக்கல. எப்படி நாம் தமிழர் கட்சி மக்களை சந்திச்சு மக்களுக்காக களத்தில் நிற்கும், அதே மாதிரி யூடியூப் பேசக்கூடிய நம்ம எல்லாருமே, நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய எல்லாருமே நமக்கு இந்த இவங்க ரூபா கொடுத்துருவாங்க, அந்த டீம் ரூபா கொடுத்து அவங்க பேசுவாங்க. எதுவும் கிடையாது. நம்ம மனசுல உண்மையிலேயே மக்களுக்கு பிரச்சனைனா மக்களுக்காக குரல் களத்துல நின்று குரல் கொடுக்குறோம். நேர்லையும் களத்துக்கு போறோம், யூடியூப்ல உட்காந்து பேசுறோம், மக்கள்கிட்ட பரப்புறோம், செய்திகளை கடத்துறோம். ஆனா நீங்க அப்படியா இருக்கிறாங்க? ஆ நாங்க நடுநிலைவாதி, குரலாற்றின் குரல் பேசக்கூடியவங்க, மானம் கட்டவங்க, நாங்க வந்து பெண்களுக்கு எதிராக போராடணும்னு சொல்லக்கூடியவங்க. செலக்டிவா செலக்ட் பண்றாங்க பாருங்க, செலக்டிவா பேசுறாங்க. அப்ப எவ்வளவு தூரம் துட்டு நடமாடுன்னு பாத்துக்கணும். அப்ப இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம்ங்கிறது வந்து எதுக்காக வருதுன்னா, இப்ப இணையதளத்தை தாண்டி இணையதளத்துக்கு முன்னக்கூட்டி நமக்கு என்ன இருந்துச்சு, ஒரு செய்தித்தாள் வந்துச்சு. அது பிறகு டிஜிட்டல் மீடியா வருது. அது அந்த செய்திகளை முழுக்க நம்ம டிவியில உட்காந்து பாக்குறத பெரிய நம்பிக்கை இருந்தாங்க. இப்ப யூடியூப் வந்த பிறகு நம்ம மக்களுக்கு வந்து அதாவது யூடியூப்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, நிறைய பேர் நிறைய தகவலை கடத்திருக்கிறாங்க, நிறைய யூடியூப் உண்மையான யூடியூபர். அப்ப நடக்கக்கூடிய அநீதியை நேரடியாக மக்கள்கிட்ட யூடியூப் மூலமா வரும். யூடியூப் தான் யூ நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கு கண்டென்ட்டே.
அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த செலக்டிவா இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, துட்டு இருந்தா போதும், துட்டுக்காக என்ன வேணா பேசுவோம், யாரை வேணா அவதூறு பரப்புவோம். நான் திரும்பியும் சொல்றேன், ஒரே ஒரு பதில் தான் உங்களுக்கு எல்லாருக்குமே. நீங்க இந்த பிழைப்பு பிழைச்சி வாழ்வதற்கு போங்க, ரோட்டோரத்துல போய் நில்லு, நல்லா சம்பாதிக்கலாம், பணத்தை வாங்கு, அப்படி குடும்பத்தை வழி நடத்து. அது ஒரு தொழிலா கூட பேருண்டா, மானம் கட்டணும்னா அது ஒரு தொழிலா கூட பேரும். அதுவும் தொழில் தான், அங்க நடத்தி தான் இருக்கிறாங்க, அது ஒரு தொழிலாக வந்துட்டு போயிரும். நீ பண்ற பேர் வந்து அதையும் தாண்டின ஒண்ணு. இது இந்த இந்த செயலுக்கு வந்து வார்த்தையே கிடையாது. அதாவது ஒரு எஸ்ட்ரீமுக்கு ஒரு கெட்ட வார்த்தை ஒண்ணு உண்டு, எஸ்ட்ரீமுக்கு ஒண்ணு உண்டு, ஏ போ அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை விட்டு போயிருவாங்க. ஆனா அதுக்கு கூட அது வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த துட்டுக்கு உண்மையா இருக்கான்னு சொல்லுவாங்க. இவங்க பண்ற வேலை அதெல்லாம் தாண்டின ஒண்ணு. கெட்ட வார்த்தைங்களா அந்த எஸ்ட்ரீம் எஸ்ட்ரீம் எஸ்ட்ரீமும் போயிட்டு நிக்கணும். மானகெட்ட பிழைப்பு. இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு திரும்பியும் சொல்ற ஒண்ணே ஒண்ணுதான், மனுஷ ஜென்மமே இவங்களாம் கிடையாது.